மாங்குடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த மாங்குடி இல்லாதவர்களின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? யார் குரலிட வேண்டும் உனக்கு?
சொல்லு உங்க அப்பா கூட.
அந்த மாங்குடிக்காரனின் குரலா வேண்டும்?
ஆமாம்.
அந்த ஆதி கோதை
ஏய், எங்கே இருக்க? மூணு மூணு.
<laughs>
ஆமே.
போமா.
ஆமே. யா யா, இந்த மாமனை பார்க்க வந்துட்டிய ரவி. ஏய், என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு.
ஆஃப் பண்ணு, என்ன பண்ணு?
என் பையன் என்ன கவி, கவி எங்கவே? என் பையன் வரலையா? என் கவி, ஏ பிரசாந்தே, ஏய் பிரசாந்தே, எங்க அப்பா ரவி செத்துட்டுன்னா உயிரோட இருக்கிறான்னு பார்க்க வந்துட்டியாடா?
இங்கே தான் இருக்கு.
ஏ பிரசாந்தே, எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட பற்றிய பாழ குடி வேகத்தில் சந்தோஷம் இல்லா கதியில் பண்ணிட்டாங்க இந்த பாட்டிலு.
இங்கே தான் இருக்கு.
எப்பா, எந்த நிலைமைக்கு கதியாக்கிச்சு பற்றியா பாழா போன பாட்டிலு.
ஆ
ஏதோ அதுலேயே எனக்கு வீட்டில் போவாத போவாதன்னு சொல்லிச்சு என் குலசாமி. நான் தான் போனேன், நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன்டா. டேய் அப்பா, எங்க என் பொண்ணு சுகன்யா?
ஆ
சுகன்யா அம்மா, என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியா? இந்த அப்பாவோட என்ன பேச்சு வார்த்தையின் பிரகாரம் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன் அம்மா. ஐயோ, என்ன நிலைமைக்கு கதியாயிட்டேன். என் பேரன் எங்க? என் பொண்ணு எங்க? பவித்ரா,
ஏய்,
ஓய் அம்மா, ஆசை பொண்ணு
மேலேயே மேலே ஹைட்.
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டியா சுகன்யா? என் பெரிய பொண்ணு அம்மா, எங்க அம்மு? அம்மு எங்க? அம்முலே, அம்மு, அம்மே, பவி, எங்க என் ஆசை மருமக?
ஆ
என் சின்ன மருமக எங்க? என் பெரிய மருமக எங்க? ராஜா, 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 எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் இந்த மாமனோட வந்துட்டு பார்க்க வந்துட்டேன்.
ஆமா ஆ
உங்க அக்கா பத்தியா எந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க? எனக்கு சந்தோஷமே இல்லை. நான் வரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். பாண்டி வழியில என் கதை முடிஞ்சிச்சுமா. பவித்ரா, சுகன்யா, பிரசாந்தி, என் ஆசை மகனே, எதுக்குடா ஒன்று காதலிச்சு ரெண்டு காதலிச்சு ரெண்டுமே இப்படி போயிடுச்சு?
இங்கே தான் இருக்கு.
ஏதோ அவனும் காதலிக்கிறான். என் பெரிய பையன் கவியரசன், அந்த ஏழு ஒரு பொண்ணு ஏதோ பேசினே இருக்கா ஃபோன் மூலமாக போதையில். எதுக்குடா இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டீங்க அப்பா? அப்பா எங்கே தாய்க்கு மகிமை இருக்குடா? கட்டினுக்கிறானா? ஏதோ என்னை விட மாட்டேங்கிறாளே.
தாய்.
தாய்க்கு மகிமை எங்கே இருக்கு? என்னை பேச விட மாட்டேங்கிறாடா பிரசாந்தே.
கேளு.
ஏதோ அந்த டிரைவர் கட்டினுக்கிறானா?
ஏமா.
ஏதோ வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிட்டு.
கேளு. கேளுமா போய்.
அப்பா பிரசாந்தே, என் செல்ல மகனே, யாச மகனே, என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு? என் சின்ன மருமகன் எங்க பவி? என் சின்ன மருமகன் அப்பா,
அட.
என் பிள்ளைல நீங்க ஒரு பிள்ளை, நான் மருமகனா நினைக்கல. என்ன தெரியல, ஏதோ தாய்க்கு மகிமை இருக்கு, என்னை பேச விட மாட்டேங்கிறாப்பா. அப்பா ராஜா பிரசாந்தே, அதனால தான் எனக்கு நிம்மதி இல்லை.
இங்கதான் இருக்குப்பா.
உங்க அம்மானோட முகவரி கூட நான் கூப்பிட்டு அழுதான பாவி ஆயிட்டேன். யாமே எங்கம்மா அம்மா? யாமே
ரோ.
என்ன நிலைமைக்கு நான் கட்டியாயிட்டேன் பவி? சுகன்யா, சுகன்யா, ஏதோ நீ என்ன பதில் சொல்றது? ஏதோ வேகமா வந்தா என்ன மட்டும் சாட்சிச்சாமா? ஏதோ ஏதோ வாகனம், ஏதோ அந்த மரம், புரியுதா இல்லையா? அந்த மரம் செடியெல்லாம் கொடியெல்லாம் விட்டுட்டு ஏதோ புரியலையா? நானா உட்கார்ந்தேன், நானா ஓட்டினேன்? ஏதோ அவன் ஓட்டின்னு வந்தா நான் உட்கார்ந்து வந்தேன். புரியுதா இல்லையா? ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு ஏதோ போற சந்தோஷம் இல்லை. ஏதோ பிரசாந்தி, ஏதோ இந்த போதையில் கூட ஏதோ அந்த பாட்டிலில் கூட ஊற்றுடா ஊற்றுடான்னு சொல்லிட்டு அந்த கப்பில் ஊற்றி குடிக்கும் போது கூட இதுதான் தெரிஞ்சிச்சு. புரியுதா இல்லையா? ஏதோ குடிக்கிற சந்தோஷம் இல்லை, கதியில் ஆளாச்சு. சுகன்யா, நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணுமா? ஏதோ நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லணுமா? இந்த அப்பாவின் பிரகாரம் நிம்மதி இல்லாத வீடு. என் ரெண்டு பசங்களை கல்யாண காட்சி இல்லாமல் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டேன். இவன் ரெண்டு பொண்ணை விரும்பினா நிம்மதி இல்லாத கடையில் விட்டுட்டு விலகிட்டாளுங்க. ஏதோ இதை நான் இப்போ சொல்றது புரியலையா? எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். சந்தோஷம் இல்லை கதியில் என் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டு. ராஜா ராஜா, இதோ எந்த நிலைமைக்கு நான் கதியானேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க மாமா.
உங்கள் மேலெல்லாம் என் உயிரே வச்சுன்னுக்கிறேன். அந்த நிலைமைக்கு மாப்பிள்ளைங்க வந்தா, என் பொண்ணுங்க வந்தா சந்தோஷமாயிடுவேன். என்னைக்கு நான் வரப்போகிறேன், என்னைக்கு நான் பேச போகிறேன்? என் குட்டி பையங்க, என் குட்டி எங்க, அப்பு எங்க,
கை பிடிப்பா. வாடா, வாடா.
அம்மே, குட்டிமா குட்டிமா,
கை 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 கொடு.
கை கொடுப்பா. குடுமா, கை கொடுமா.
என்னைக்கு பார்க்க போகிறேன், என்னைக்கு பேச போகிறேன்? ஏம்மா,
அம்மா
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு? ராஜா ராஜா, ஏதோ
சொல்லுங்க மாமா.
காசு வாங்க வாங்க.
என் குட்டிமா குட்டிமா, ஏதோ ராஜா, எங்க என் சின்ன மருமக பவி,
சொல்லுங்க மாமா.
அப்பா,
எங்க என் மருமக?
நீ காசு ஏதோ அதிகமா கேக்குறாங்கப்பா, நீ ஏதாவது வாங்கினியாப்பா?
ஏதோ ஏதோ நான் எதுவும் வாங்கலம்மா. யார் கையில் என்ன வாங்கினேன்? ஏதோ செல்வாக்கு பிரகாரம் நிலத்துல ஏதோ ஏதோ சந்தோஷம் இல்லை.
ஆமாப்பா,
எங்கண்ணா பத்திரம்?
வீட்டுல தான்ப்பா இருக்கு.
ஏய் பத்திரம் எங்க?
ஆ
நான் எழுதி வாங்கினேன்
ஆ
ஆ, ஆமாப்பா,
காசு அந்த நிலத்து பிரகாரம்.
ஆ,
ஆமாப்பா.
அது எங்க பத்திரம்?
வீட்டில் வச்சுருக்கிறேன்.
எடுத்துன்னு வரது தானே. ஏமே ஏதோ செத்துட்ட வாயில மண், உயிரோடு இருக்க வாயில சோறுன்ற கதியில் பண்ணுறானுங்களா? மக்களை ஓலைகளை ஒழிச்சிடுவேன் இந்த அம்மன் சன்னிதானத்தில் வந்து இந்த ரவி. ஏதோ நான் எப்போ வாங்கினேன் அதிகமான முறையில்? செத்துட்டேன் பிற்பாடு எது வந்தாலும் சொன்ன நம்பிடுவாங்களா? சாட்சி யாரு? ஏதோ சாட்சி யாருமா? சுகன்.
சாட்சி யாரும் இல்லை.
ஏதோ எந்த நிலைமைக்கு நான் வாங்கி என்ன செய்வேன்? உங்கள் அம்மாவுக்கு தெரியாத, ஏதோ என் பிள்ளைக்கு தெரியாத எதுனா செய்திருவேனா? ஏதோ எந்த இடத்த வாங்கினேன் நான்? அந்த சொந்த இடத்துல தான் எனக்கு சுகம் இல்லையே. அந்த நிலத்துல இருக்க புத்தினோட சுவையெல்லாம் நிம்மதி இல்லாத கதியில் பண்ணி தானே ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் அந்த நாகஜோதி தான் பிடிச்சி சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்குறதுனால ஏதோ நான் நிம்மதி இழந்துட்டேன். அந்த பாட்டில் குடிக்கும்போது கூட, அவன் கூட வரும்போது கூட, ஏதோ இந்த பாட்டிலில் கூட அந்த குடிக்கும்போது கூட இந்த நாகம் தானே தெரிஞ்சிச்சு. என்னை மட்டும் தானே கொன்னுடுச்சு, அவனை கொல்லலை. இல்லை, என்னை மட்டும் கொன்னுடுச்சு, அவனை கொல்லலை. நான் செய்த பாவம் சந்தோஷம் இல்லை கதி. அந்த பாட்டில் கூட நான் என்ன தான் அடிக்க சொல்லுவானுங்க, அடிச்சிட்டேன் அந்த கம்பெனியில் கூட. புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு. என்னை மட்டும்தான் கொன்னுடுச்சு, ஏதோ என் பிள்ளைங்களை நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிச்சு. பவி சுகன், எந்த நிலைமைக்கு கதியாட்டம் பத்தியா இந்த அப்பா ரவி. ஏதோ இனிமேல் டேய் எதுக்கு குடிக்கிற?
ஆ.
ஏதோ ரெண்டு பொண்ணை காதலிச்சு கை பிடிச்சி அவ விட்டுட்டு போயிட்டா, உன்னை விட்டுட்டே போயிட்டாளே. ஏதோ வீடு வந்து சேராத, நாடு வந்து சேராத, காடு போனா உன்னை காதலிச்சவன். புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
டேய் பிரசாந்தி, அவன் பண்ணுற அக்கிரமம்.
ஆ, புரியுது.
என் பெரிய பிள்ளை 5 வயதில் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கின்னு காதல் பண்ணிக்கின்னு ஏதோ நிம்மதி இருக்குமாடா அந்த வாழ்க்கையில? குடும்பத்துக்கு லாக்கி வருமா? என் பொண்ணுங்களை பார்ப்பாளுங்களா? ஏதோ எந்த பொண்ணும் பார்க்க மாட்டா. சந்தோஷம் இல்லை.
அந்த பொண்ணு கட்டல
ஏதோ அந்த பொண்ணை கட்டணும்னா ஏதோ என்னோட பரிகாரம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு கட்டு. நீனா இங்கே வந்து செஞ்சிடுவியா? இல்லை பிரசாந்த், இங்கே வந்து பரிகாரம் பண்ணுவியா?
ஆ.
ஏதோ ஐயா பையன் நடிச்சிக்க மாட்டீங்களா?
பண்றேன் பண்றேன்.
ஏதோ என் பேர பசங்களை காதலி திருவிழா மஞ்சள் நீராட்டு விழா கூட பண்ணல என் அம்மாக்கு குட்டிமாக்கு. ஏதோ பிஞ்சாத பூவாட என் பேர பசங்களை விட்டுட்டு போனேன். என் பொண்ணு பவே ஏதோ எந்த நிலைமை இல்லாத கதியில் உன்னை விட்டுட்டு போயிட்டு என் பொண்ணை விட்டுட்டு போயிட்டேன். என் பேரை எங்கள் அப்பு அப்புனே என் செல்லம் எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு. இந்த சந்தோஷம் இல்லை. ராஜா ராஜா ராஜா, நீ எதுக்கு பண்ணுறீங்க வீட்டில்?
ஆ.
சந்தோஷம் இல்லை. அந்த குலசாமியே நிம்மதி இல்லை ராஜா. உன் வீட்டில் சந்தோஷம் இல்லை. நீ செய்கிற தொழில் பிரகாரம் கூட நிம்மதி இல்லை ராஜா. நீ போகிறதானே போகிற வேலைக்கு வெளிநாடு வேற எதுக்கு இங்கேயே இருக்கிற? என் பொண்ணு எங்கள் வீட்டில் எடுத்துன்னு வந்து விட்டுட்டு நீ போகிறதானே ராஜா. ஐயோ எங்கே என் சின்ன மருமக்கள்? அப்பா அப்பா அப்பா, ஐயோ பார்த்துக்கோ என் பொண்ணு. சுரன் ஐயோ ராஜா, என் பொண்ணுங்க கண்ணில் தண்ணியே வரக்கூடாது. நீ ஓயாத குடிக்கிறா என் பிள்ளை பிரசாந்தி.
ஆ,
ஐயோ இந்த அப்பா பண்ண பாடு ஓயாத குடிக்காதடா. இந்த அப்பா கையில் சத்தியமன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை ஈட்டி தள்ளினா கூட அந்த நாகம் உன் குலதெய்வம் எதுனா உன்னை ஈட்டி தள்ளிட போகுது.
சத்தியம் பண்றா, சத்தியம் பண்றா.
அந்த போக பாரு வரும் பாரு என்ன சந்தோஷம் இல்லை கதி. அப்பா ஏதோ அந்த கால சர்ப்ப தோஷம் ஏதோ உங்களை தாக்கிட்டேன்டா.
ஆ.
உங்களோட உயிரெல்லாம் விட்டுட்டு என் உயிரை எடுத்துன்னு போன்னு சொன்னேன். ஏதோ அதனால தான் என் உயிரை எடுத்துச்சு. சந்தோஷம் இல்லாத கதியில் பண்ணிச்சு அந்த குலசாமி. புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
ஏதோ முன்னாடி வந்தவனுக்கு ஆபத்து இல்லை, அடி இல்லை, ஏதோ எதுவுமே இல்லை அவனுக்கு. புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
பின்னாடி உட்கார்ந்து வந்தவனுக்கு ஏதோ இந்த அப்பா ரவிக்கு நான் போய் கீழே விழுந்து செத்து. புரியுதா இல்லையா?
புரியுது.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு. எனக்கு நிம்மதி வேணும்னா நான் வீட்டுக்கே வரலடா. என்னை வீட்டுக்கு கொண்டு போனேன்னா எங்கள் அம்மன் சன்னிதானத்தில் தான் கொண்டு போகணும். எங்கே அந்த ஏதோ டீச்சரு ஏதோ என்ன தெரியுதாம்மா?
ஆ தெரியுது
ரவி தெரியுதா என்ன?
ஆ தெரியுது முடியுதாப்பா.
என் பசங்களை பார்த்துக்கணும் நீங்கள் தான்.
ஆ சரி.
என் பையனுக்கு அறிவுரை சொல்லணும்.
சொல்லிட்டு தான் இருக்கிறேன்ப்பா.
என் சின்ன மருமக பார்த்துக்கணும்.
ஆ சரி சரி.
அப்பா தொழிலெல்லாம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ சத்தியம் பண்ணுறா.
பிரசாந்தி ஏதோ சத்தியம் பண்ணிவிடா எங்கள் அம்மா கையில்.
சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணுறா. சத்தியம் பண்ண குடிக்க மாட்டேன்.
ஏய் ஏ பிரசாந்தி,
சீக்கிரம்
ஆ சத்தியமா
நீ நல்லா இருக்கடா. நீ என்ன மாதிரியே கதியாகணும்னா இங்க வா.
சத்தியமா குடிக்க மாட்டேன்.
ஏதோ மீறி குடிச்சின்னா இந்த ரவியினோட மக பிரசாந்தி ஏதோ யாரும் கேள்வி மதே கிடையாது. ஏதோ அந்த நாகம் உன்னை தள்ளிடண்டா. புரியல இல்லையா?
ஆ புரியுது.
என் பிள்ளை பெரிய பிள்ளைய அங்கே தள்ளும், சின்ன பிள்ளைய போகும் பாரு வரும் பாரு நடமாடு பாரு, தொழில் செய்கின்ற பாதையில் உன்னை அப்படியே வண்டியிலே கவுத்திடும்.
ஆ
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
இந்த நிலைமைக்கு நான் பொறுப்பு கிடையாது. நீ மீறி குடிச்சு நான் அந்த நாகம் அந்த குலசாமி இப்படி பண்ணும். புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
இந்த நிலைமைக்கு கதியாகிற இந்த இடத்துல மரத்தை கூட நான் பார்க்க முடியல, மாட்டை கூட நான் தேட எனக்கு கஷ்டமெல்லாம் ஏதோ அந்த நிலத்து கஷ்டம், வீட்டு கஷ்டம், கடன் தொல்லை, ஏதோ சந்தோஷம் இல்லை, ஏதோ அத்தனையும் நிம்மதி இல்லாத கதியில் போயிடுச்சு.
புரியுது. புரியுது. எங்கே இருக்கு? இங்கே இருக்கு வெளியே.
புரியுதா?
ஆ புரியுது.
பிரசாந்தே, பிரசாந்தே, என் உயிர் பொம்மெல்லாம் பிரசாந்தி.
ஆ புரியுது.
கவி கவி கவின்னு தான் என் உயிர் போச்சு. என் சகோதரெல்லாம் வரலையே என்னை பார்க்க.
ஆ வரல.
என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு சுகன்யா, சுகன்யா, ஏதோ என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு பார்த்தியா? கவி கவி, என்ன நிலைமைக்கு சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டேன். எங்கள் அப்பாக்கே இந்த நிலைமைனா என் பிள்ளைங்களுக்கு, ரெண்டு பிள்ளைங்களுக்கு என்ன நிலைமை? ஏதோ ராஜாக்கு என்ன நிலைமை? ராஜா ராஜா
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதோ உன் வீட்லேயும் இப்படி தான் பண்ணிட்டாங்களா? ஏதோ என்ன நிலைமைக்கு கதி ஆயிடுச்சு. சுகன்யா, உங்கள் அப்பா பண்ணாங்க, உங்கள் மாமனார் உங்கள் மாமியார் பண்ணாங்க. ஏதோ அந்த இடத்துல அந்த ஏதோ ஓலை குடிசை வீட்டில் ஏதோ பண்ணாங்க. புரியுதா இல்லையா? அந்த டென்ட்டில் பண்ணிட்டாங்க.
ஆ புரியுது.
அந்த நிலைமைக்கு கதியாக்கிட்டாங்க. ஏதோ நீ செய்து இந்த பரிகாரம் செய்வியா?
ஆ செய்கிறேன் செய்கிறேன்.
சாமி சாமி பரிகாரம் பண்ணுவியா? என் பிள்ளைய நல்லா இருக்குன்னா பரிகாரம் பண்ணி.
இதை பிரகாரம் என் மருமகனுக்கு நல்லா இருக்குன்னா பரிகாரம் பண்ணுங்கம்மா. பண்ணுவீங்களா?
பண்றோம்.
வாயில சொல்கிறதோட இந்த அப்பா சொல்கிற வார்த்தை கேட்டு, இந்த மாமா சொல்கிற வார்த்தை கேட்டு பரிகாரம் பண்ணால் இன்னும் ஒரு 5 நாள் தான் இருப்பேன்.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். நான் வீட்டுக்கு வரல. என்னை கொண்டு போய்
வீட்டுக்கு
எண்ணெய் விற்றவன் பொண்ணை விற்றா, பொண்ணை விற்றவன் எண்ணெய் விற்றான்ற கட்டின்னு நான் போய் சேர்ந்துட்டு அந்த எண்ணெய் விற்றவன் பக்கத்தில் தான் உட்காந்து வந்தேன். ஏதோ என்னை மட்டும் தூக்கி அழகா கடாச்சி என்னை கொன்னுடுச்சு, அவனை உயிரோடு ஆக்கிடுச்சு. புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
உண்மைதான் உண்மை, போய் நான் போய்
உண்மைதான்ப்பா.
ஏதோ நிம்மதி வேணும்னா என்னை தேடி வாங்கோ. அந்த பிரகாரம் நான் துணையாக இருந்து பூச்செடிங்களுக்கு கூட நான் துணையாக இருப்பேன்.
சரிங்கப்பா.
ஏதோ அது பிரகாரம் அந்த நிலப்பாம்பு பகுதியில் செம்மையான மனசு தருவேன். நிம்மதியை கடைப்பிடிச்சி அவனுக்கு அந்த செல்வாக்கு பிரகாரம் 40,000 தான் தரணும். புரியுதா இல்லையா? அந்த வாகனத்தோட டயர் இதை பிரகாரம் கொடுத்துட்டு நிம்மதியோட இரு. அப்பா அப்பா
ஆ
வா பிரசாந்தி, வா ராஜா, ஏதோ
இங்கே தான் பாருங்க. ஆ இங்கே தான் இருக்கிறேன்.
அப்பா, பசங்களுக்கு கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியா கூட இருந்து கல்யாணத்தை பண்ணுப்பா.
நிம்மதியோடு இருக்கணும். ஏதோ என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா, ஏதோ தம்பிங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா இதை பண்ணுமா?
பண்றோம்ப்பா, பண்றோம்ப்பா.
பண்ணுவியா? 5 நாள் வரலன்னாண்டா இருப்பேன் பிரசாந்தி.
ஏன்பா?
ஏதோ அதுக்கு மேலே என்ன வாணி செக்காட்டத்தில் போட்டுடுவாம்மா.
ஏன்பா?
ஏதோ ஏதோ நான் பண்ண பாவம் இல்லை. ஏதோ
நாங்கள் பரிகாரம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் உன்னை.
இது நாகத்தினோட கொடுமை. இதை பிரகாரம் தான் சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டு உங்களுக்கெல்லாம் கல்யாண காட்சி பார்த்துட்டேன். சுகன்யா, பவி, என் பேர பசங்களாம் பார்த்து என் ரெண்டாவது பேர பையன் ஏதோ அன்று ஏதோ அகல் விளக்கில் ஏதோ அந்த ஒளியில் காட்டுற அந்த மகன். புரியுதா இல்லையா? இதை பிரகாரம் நிம்மதி வேணும்னா பிரசாந்தி என்னை தேடி வா.
ஆ வரேன்ப்பா, வரேன்.
நான் ஒரு 5 நாள் தான் இருப்பேன். வேணும்னா அந்த 5 நாள் கூட என்னை பாம்பு கோயிலில் இல்லை, அந்த மரணக்குழி அந்த வாடி செக்காட்டத்தில் என்னை போட்டுக்கிறானுங்க.
ஆ ஆ
இன்னும் 5 நாள் கழித்து போனால் என் மண்டை கவாலம், என் மார்க்கண்டோ, என்னோடய உயிர் நிலையில் எதுவுமே இருக்காது. இன்னும் கச கச கசன்னு ஆயில் போகிற அப்படி என்னை போக வச்சு என் சக்கையை மேலே தூக்கி போட்டுடுவானுங்க. புரியுதாடா?
புரியுதுப்பா புரியுதுப்பா, வரேன்ப்பா.
நான் தெய்வ சன்னிதானத்தில் தான் வந்திருக்கிறேன். இது பிரகாரம் வந்து இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏமே அந்த பரிகாரம் பண்ணால் மாங்கல்ய ஸ்தானத்தை தருவேன். அது கூட அவன் லவ் பண்ணுற போட்டேன் நான் கிட்ட விட மாட்டேன். புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
ஏதோ நிம்மதி இல்லாத அது குடும்பத்துக்கு ஒத்து வராது.
ஆ
ஏதோ நான் குடும்பத்துக்கு ஒத்து வர பொண்ணாக பார்த்து மாங்கல்யத்தை மனம் முடிக்கிறேன்.
சரிப்பா, புரியுதுப்பா.
புரியுதா இல்லையா? பழக்காரம் இல்லாத ஆடுறான் என் பையன். இதை கவலையாயிடுச்சு பிரசாந்த்.
ஆ, என்னப்பா?
ஏதோ நீயும் ஆடுறடா, இது ஆடாத, குடிச்சிட்டு ஆடிட்டு வராத ஊருக்கு.
ஆ. ஆ. ஆ.
ஒரு நேரம் மாதிரி இருக்காது வாகனத்தில் வரும்போது.
ஆ.
அப்பா உண்மைன்னா உண்மை, பொய்னா பொய்.
ஆ.
எங்கள் அம்மா கிட்ட வந்து எங்கள் அப்பா ரவி. அப்புறம் எதுக்கெல்லாம் நான் ஏன்னா நான் பொறுப்பேற்று நடத்த முடியாது உனக்கு. ஒழுங்காக போத மருந்து அருந்தாத, இதோட விட்டு தள்ளிட்டு அந்த நாகதோஷத்தோட பரிகாரம் பண்ணு.
சரிப்பா.
சரியா?
அப்பா, என்ன ஒரு வாட்டி நீ கூப்பிடுற மாதிரி கூப்பிடுப்பா.
ஆமாலே.
நீ அதுக்குள்ள கூப்பிடு, எப்பயும் கூப்பிடா.
நீ கூப்பிடுற மாதிரி கூப்பிடுப்பா. ஒரே ஒரு அப்பா, நீ கூப்பிடு.
அப்படி கூப்பிட முடியாது. கூப்பிட்டா ஐயோ இதில் இருக்கிற நாகம் என் ராஜா அழிச்சிடும். ஏதோ போகும் பாதை வரும் பாதை இல்லை.
வேணாம்.
சரி சரி.
ஏதோ ஆண்களை விட்டு வைக்கக்கூடாதுன்னு அந்த மேமே சொன்னாங்க இல்லை. ஆண்களோட கொடியே ஓடக்கூடாது, பெண்களோட கொடி தான் ஓடணும்னு சொன்னாங்க இல்லை அந்த அம்மா. அது பிரகாரம் தான் நான் கூப்பிடக்கூடாதும்மா.
ஆப்பா.
கூப்பிட்டா ராஜா கொடியே நிம்மதி இருக்காது. புரியுதா இல்லையா? இது பழி வாங்கிடும்.
சரிப்பா.
அதுதான் எப்போ பழி வாங்கணும்னு காத்துன்னு இருக்குது.
சரிப்பா.
சந்தோஷம் கதியில் அந்த கொரோனாவில் வந்த என்னுடைய மருமக ராஜா இன்னும் நிம்மதி கதியில் ஆவாகலாம். புரியுதா இல்லையா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் ஆவாயிட்டார்.
போகணும்ப்பா வெளிநாடு.
எந்த காரியம் எடுத்தாலும் நிறைவேறல என்னோட ராஜாக்கு. என் சின்ன மருமகனுக்கு. மருமகனே, அப்பா அப்பா, அந்த அம்மா கையில் சொல்லு, என் பொண்ணோட பிரசவம் நான் இருக்கிற வரலும் சுகப்பிரசவமாக காட்டணும்.
ஆ, சொல்லுங்க. ம். ம். ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, கண்டிப்பாக.
ரவி, அப்போ அப்போ அம்மே குட்டிமா,
அப்பா.
வா.
அவந்திகாக்கு
குட்டிமா, குட்டிமா,
ஏன் தாத்தான்னு சொல்லி கேளு.
கை பிடி வா.
அம்மா
ஏன் தாத்தா?
ஏன் தாத்தா
அம்மா
தாத்தா.
ஏன் தாத்தா வா.
அம்மா,
தாத்தா
ஏன் தாத்தா?
நான் வரட்டுவா?
கை பிடி.
அப்பா, அப்பா,
குட்டிமா, அம்மா,
எப்போ என்ன வழி சொன்ன சாமி?
நல்ல வழி சொல்லுப்பா.
எனக்கு எந்த வழி சொல்லாத.
அவ நல்ல வழிதான் சொன்னேன், நல்ல வழிதான் சொல்லுகிறேன்.
எனக்கு எந்த வழி சொல்லியே, நான் பேசாம இருக்கிறேன்.
ஏ பிரசாந்தே, அம்மாவை பார்த்துக்கோ.
ஆ, இங்கே தான் இருக்கேன். ஆ.
ஐயோ போத மாதிரி நடந்தாதே, அக்காங்களை மாற்றிக்கோ. பிரசாந்தி, பெரியக்காவை மாற்றிக்கோ, சகோதரியை மாற்றிக்கோ.
ஆ.
மவே என்னைய மருமகனுங்க பெரிய மருமகன், சின்ன மருமகன். அப்பா அப்பா பிரசாந்தே,
ஆ.
அப்பா.
எனக்கு கொல்லி துணி போட்டு எனக்கு கோடி துணி.
போட்டு எனக்கு புத்தி வரல. என்னுடைய மச்சான் வரலையா? என்னுடைய மச்சான் மஞ்சாதி வரலையா? எந்த நாளுக்கு கதியாயிட்டோம். சந்தோஷமே இல்லை. வேற என்ன கஷ்டமே கட்டுது. ராஜா அப்பா பார்த்துக்கிறியா?
பார்த்துக்கிறேன் மாமா.
அப்பா அப்பா பவே சுகன்யா மாமே மாமே மாமே, என்ன சந்தேகமாடா?
பார்த்துக்கிறேன் மாமா. என்ன இது?
இல்லப்பா.
இந்த நாளுக்கு கதியாயிட்டு அப்பானோட வார்த்தை நான் சொன்னபடி செஞ்சால் நிம்மதி கிடைக்கும் என் பசங்களுக்கு.
அப்பா.
இல்லைன்னா மாங்கல்ய காணும் தடையாயிடும்.
எப்போ வரணுமான்னு
நான் 5 நாள் தான் இருப்பேமே, 5 நாளுக்குள்ளே வந்து பரிகாரம் பண்ணுவியா ராஜா?
ஆ, பண்ணுவோம் மாமா.
யாச மருமகனே, அப்பா அப்பா அமே அமே வரட்டுமா?
பண்ணுவோம் மாமா. ஆ, இங்கே தான் இருக்கேன்.
என் சாமி இல்லை,
உன் மோளெல்லாம் நல்ல புத்தி கொடுத்துருங்க சாமி. உன் ரெண்டு பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடுத்து எனக்கு சொத்து கூட வேணாம் சாமி.
நல்லா புத்தியை கொடுப்பேன்.
உன் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு.
இதோ நான் நல்ல முறையில் புத்தி கொடுக்கணும்னா இதோ இந்த பாபத்தை நீக்கி அந்த பிரகாரம் செய்வேன் இந்த ரவி.
ஆ சரி. சரி.
வரட்டுமா? ஏ பிரசாந்தி, பாஸ் ஆகுதுன்னு நினைக்காதே.
ஆ.
ராஜா, நீயும் கூட இருந்து பண்ணி என் சின்ன மருமகனும் பண்ணட்டும்.
ஆ.
கூட இருந்து வா. மவே மரும கூட மரும கூட மரும கூட மரும கூட. ஆ ஆ.
நோருங்க போச்சு.